Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினேழாம் தேதி அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசர அறிவிப்பை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சிங்கன்னா, ஸோ உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங், காலேஜ் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக உங்களுக்கு அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காத இந்த வீடியோலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு முழுமையான தகவல் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. தமிழகத்தில் பல்வேறு வகுப்புகளுக்கு கோடை விடுமுறை தொடங்கியுள்ள நிலையில் மீண்டும் இவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு எப்போது என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக அரசு இன்னும் வெளியிடாத நிலையில் பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருப்பாங்க, பள்ளிகளுக்கான அடுத்த கல்வியாண்டுக்கான பள்ளிகள் திறப்பு எப்போது என்ற அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தற்போது பதினொன்று பத்து பதினொன்று பன்னெண்டு வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு முடிந்துள்ளது. அதற்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேலும் நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு அந்த ரமலான் பண்டிகை தேர்தல் காரணமாக இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி அதுக்கான எக்ஸாமும் நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. இந்த நிலையில் அனைவர் மத்தியிலும் ஜூன் மாதம் பள்ளிகள் திறப்பு எப்போது என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் சில தனியார் பள்ளிகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் எல்கேஜி யூகேஜி வகுப்புகளுக்கு ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. தமிழக தமிழகத்தில் அரசு பள்ளிகள் திறப்பு அறிவிப்பு தேர்தல் முடிந்த பின்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் நாலாம் தேதி அந்த வாக்கு எண்ணிக்கும் பணி வாக்கு எண்ணி எண்ணப்படும் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற இருக்கு. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பதற்கான தேதிகள் அப்போது உள்ள வெயிலின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு ஒரு வாரத்திற்கு பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஜூன் பதினேழாம் தேதி தான் பள்ளிகள் திறப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பிடித்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.